லோ பட்ஜெட்டில் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் காளிபாளையம் பஞ்சாயத்தில் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஆலா பிளாக்கில் கட்டினதுங்க. பூரா பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆலன் பட்டனை தட்டிச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க வெறும் 18 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தீங்கன்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இது காளிபாளையம் பஞ்சாயத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. SPK நகர் என்ற இடத்துல. லேண்டோட அளவுங்க 15க்கு 40ங்க. முன்னாடி போனால் டூ வீலர் ஒன்று ரெண்டு நிப்பாட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது பேஸு. படிக்கட்டு கட்டியிருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸு நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஆலா பிளாக் பில்டிங்கை பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 6க்கு 16 சைஸு நல்லா கொடுத்துருக்காங்க. பெருசாக எல் டைப் கிரனைட் போட்டு சின்ன சின்ன வேலைகளாக இருக்குங்க. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. தண்ணி தொட்டு இருக்குங்க. போர் கிடையாதுங்க. போருக்கு பதிலாக தண்ணி பைப் கலெக்ஷன் வாங்கி தரேன்ட்டு இருக்காருங்க ஓனரு. பெட்ரூம் பார்த்து 8க்கு 12 சைஸுங்க. பின்னாடி பார்த்தோன்னா தார் ரோடு பேஸ் தெரியுதுங்க. 8க்கு 12 சைஸில் அட்டாச்சோட வந்துடுதுங்க உங்களுக்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 18.5 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. காளிபாளையம் பஞ்சாயத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டிலேருந்து பைபாஸும் பக்கமாக தாங்க இருக்குது. நன்றி, வணக்கங்க.